Good evening friends. இந்த வீடியோவில் நம்ம நாளைக்கு நிஃப்டி ஃபிஃப்டி அண்ட் சென்செக்ஸ் அதுக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் எப்படி முடிஞ்சுது அப்படின்றத ஒரு கிளான்ஸ் செக் பண்ணலாம். இன்றைக்கி லிட்டில் பிட் ஒரு ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் கேப் அப் தான். ஏன் கேப் அப் கிடச்சதுன்னா யூஎஸ் மார்க்கெட்டு ஸ்லைட்டாக பாசிட்டிவில் முடிஞ்சுது. அது இல்லாமல் காலையில் ஓப்பன் ஆகும்போது அமெரிக்கன் ஃபியூச்சர்ஸ் எல்லாம் பாசிட்டிவில் இருந்தது. பத்தாவதுக்கு ஏஷியன் மார்க்கெட்டும் பாசிட்டிவில் தான் இருந்தது. அதனால் நம்ம நிஃப்டி ஃபிஃப்டி ஒரு ஐம்பது ஐம்பத்தி நாலு பாயிண்ட்டுக்கு கேப் அப் தான் கிடச்சிது. என்ன தான் கேப் அப் கிடைச்சாலும் அந்த கேப் அப்பை கா அது ஓப்பன் ஆகும் போதே ஒம்போதே காலுக்கு ஓப்பன் ஆகும்போதே லாஸ்ட்டு டேவோட க்ளோஸை தொட்டுட்டு அப்படியே மார்க்கெட் ரிவர்ஸ் ஆச்சு. மார்க்கெட் நல்லாவே ரிவர்ஸ் ஆச்சு நிஃப்டி ஃபிஃப்டியில். ஒரு நிமிஷம், ஆமாம் பாருங்கள், இதுதான் அப்படியே ரிவர்ஸ் ஆகி போயிட்டான். இந்த இடத்த நம்ம வந்து எடுத்துருக்கலாம், பட் முடியல, டக்குன்னு ஸ்பீடாக எடுக்க முடியல, போயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த ஒரு புல்லிஷ் வந்துங்க ஒம்போதரை, அப்புறம் ஒம்போதே முக்காலேருந்து மார்க்கெட்டு ஒன்னே கால் வரையும் ஒரே சைட்வே. யா கண்டிப்பாக ஆப்ஷன் பையரால் இன்றைக்கி ட்ரேடு நல்ல ஒரு ஃப்ரீக்வெண்ட்டாக ப்ரா அதாவது பெரிய லெவல் ப்ராஃபிட்டில் கண்டிப்பாக பண்ணியிருக்கவே முடியாது. ஏன்னா பத்து எட்டு பாயிண்ட்டுக்கு ட்ரேட் ஆகிற நாங்களே எங்களாலேயே முடியல. நீங்கள் வெயிட் பண்ணி ட்ரேட் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு லாஸஸ் தான் வந்திருக்கும். அதாவது இந்த ஒம்போதரை மணி கேண்டிலுக்கு அப்புறம் ஒம்போதே முக்காலேருந்து இந்த ஒன்றரை மணி கேண்டில் வரையும் ஒன்றரை மணி வரையும் மார்க்கெட் பாருங்கள் ஒரே சைட்வே. இந்த ஒன்னே காலுக்கு மட்டும்தான் திடீர்னு ஒரு செல் ஆஃப் ஆச்சு. அந்த செல் ஆஃப் கூட இறங்கிட்டு ஏறிக்கிட்டு இறங்கிட்டு ஏறிக்கிட்டு இருந்தான், ஒன்றும் வேலைக்கு ஆகலை. இன்றைக்கி மார்க்கெட்டில் நிஃப்டி ஃபிஃப்டியில் இந்த ஒம்போதே முக்கால்லேருந்து ஒன்னே கால் வரையும் கண்டிப்பாக ஆப்ஷன் பையரெல்லாம் பெரிய லெவலில் ப்ராஃபிட் பண்ணியிருக்க முடியாது அப்படின்றது வெரி கிளியராக தெரியுது. உங்களுக்கு சார்ட்டை பார்த்தாவே தெரியுது இல்லை, எதா எல்லாம் ஒரே நேர்கோட்டில் ஒரே பாட்டம், ரொம்ப அரு அரு அருன்னு அறுத்துட்டான். இந்த ஒரு பிரச்சனையிலையும் நாங்கள் வந்து ஒரு அஞ்சு ட்ரேட் பண்ணோங்க. அந்த அஞ்சு ட்ரேடில் ஃபஸ்ட்டு காஸ்ட்டு காஸ்ட் வெளியே வந்தோம். ரெண்டாவது ட்ரேடும் காஸ்ட்டு காஸ்ட் வெளியே வந்தோம். ஆனால் நான் வந்து லாஸ் பண்ணேன். நான் லாஸ் பண்ணது எவ்வளோன்னா ஒரு நாலு பாயிண்ட் லாஸ் பண்ணிட்டேன். ஏன்னா நான் ஒவ்வொரு லாட்டுமே ரெண்டு ரெண்டு ஒவ்வொரு ட்ரேட்லேயுமே ரெண்டு ரெண்டு லாட் எடுப்பேன். அப்படின்னும் போது எனக்கு கொஞ்சம் லாஸ் அதிகம்தான். நாலு பாயிண்ட்டுனா லாஸ் பார்த்துங்களேன், நாலு அறுபத்தஞ்சி எவ்வளோ ஆச்சு, முந்நூற்றம்பதுனா ஏழ்நூறுபா. அந்த செகண்ட் இதுவில் எனக்கு ஏழ்நூறுபா லாஸ். அதுக்கப்புறம் மூணாவது நாலாவது அஞ்சாவது இந்த மூணு கால்ஸுமே வந்து நல்ல ப்ராஃபிட்டு.
இன்றைக்கி அஞ்சு ட்ரேட் பண்ணோம். அஞ்சில் ஒன்று காஸ்ட்டு காஸ்ட்டு வெளியே வந்துட்டேன், ஒன்று லாஸு, மீதி மூணும் ப்ராஃபிட்டு. ஸோ ஓவரால் பார்த்தா ஒரு ஆயிரத்தி எட்நூறுரூவா கிட்ட இன்றைக்கி ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்ணிட்டேன். ஆனால் அதில் ப்ரோக்கரேஜ் எல்லாம் கழிச்சிட்டா ஒரு ஆயிரத்தி முந்நூறுரூவா தான் இன்றைக்கி ப்ராஃபிட் ஏர்ன் பண்ண முடிஞ்சது. இந்த மொக்க மார்க்கெட்லேயும் இன்றைக்கி வீக்லி எக்ஸ்பைரி மாதிரியே இல்லை மார்க்கெட்டு. அதுவும் நிஃப்டி ஃபிஃப்டி இந்த ஒரு இடம் சடனாக ஒரு செல் ஆஃப் ஆச்சு, இந்த ஒரு இடம் சடனாக புல்லிஷ் ஆச்சு, மற்ற எல்லாமே சொத்தை, வேறு ஒன்றுமே நடக்கலை. அதுக்கப்புறம் மார்க்கெட்டு இந்த நம்ம பேஸ் லைனை தொட்டு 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 அங்கேயே ஆடிக்கிட்டு இருந்தான். சடனாக இது ஒரு ரெண்டே முக்காக்கு ஒரு ஸ்பார்க் வந்து மறுபடியும் ஹை போயிட்டு அங்கேருந்து மறுபடியும் கீழே வந்தது. இன்றைக்கி இதுதான் நிஃப்டி ஃபிஃப்டியில் பண்ணது. இந்த கடைசியாக இங்கே ஒரு ட்ரேட் கொடுத்தேன். அதாவது நான் என்ன சொல்லி கொடுத்துருந்தேன்னா, ஆறாவது வந்து இது ரிஸ்கி ட்ரேடு, க அதாவது புட் சைடில் தான் கொடுத்தேன். ஏன்னா என்னுடைய ரூலுக்கு பிரகாரம் இது வந்து அந்த பேஸு கீழே தான் க்ளோஸ் ஆகிருக்கு. ஆனால் அதுக்கு அடுத்த கேண்டில் கண்டிப்பாக புல்லிஷ் தான் வர வேண்டியது. ஆனால் மார்க்கெட் ரெண்டே முக்காக்கு ஓப்பன் ஆனாலுமே சட சட சடன்னு ஏறிட்டான். இங்கே வந்து இன்றைக்கி ஒரு ஆறு பாயிண்ட்டை வந்து லாஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப பேர்லாம் பண்ணலை, ஏன்னா நான் அது ரிஸ்கி ட்ரேடு, ஆல்ரெடி நம்ம ப்ராஃபிட்டில் இருக்கோம், ப்ராஃபிட்டில் இருந்தால் ட்ரேட் பண்ணாதீங்கன்னு தான் சொல்லியிருந்தேன். சில பேர் எடுத்துருந்தாங்க. அதில் ஒரு ஆறு பாயிண்ட் மைனஸ். இன்றைக்கி யூடியூப் குரூப்பில் வந்து ஒரு மூணு பேர் தான் மைனஸ் லாஸஸில் முடிச்சிருக்காங்க. பதினெட்டு பேர் இருக்கோன்னா அதில் மூணு பேர் தான் லாஸஸில் இன்றைக்கி முடிஞ்சுது. மீதி பதினஞ்சு பேரும் ப்ராஃபிட்டில் தான் முடிஞ்சோம். நானும் இன்றைக்கி ப்ராஃபிட் தான், பெரிய லெவல்லாம் இல்லை, ஒரு ஆயிரத்தி முந்நூறுரூபா ப்ராஃபிட்டில் தான் முடித்தேன். இதுதான் இன்றைக்கான நிஃப்டி ஃபிஃப்டியோட போஸ்ட் மார்க்கெட். சென்செக்ஸில் பார்த்தோம்னா சென்செக்ஸ்லேயும் அதே தான். அவன் அந்த ரெசிஸ்டண்ட்டுக்கு போகவே இல்லை, சப்போர்ட்டுக்கும் வரல. அந்த ப்ளூ லைன் பேஸ் லைன் சொன்னோம்ல, அங்கேயே தான் விளையாடிக்கிட்டு இருந்தான். என்ன ஒன்று, இவன் கொஞ்சம் ஏற்ற இறக்கம் கொஞ்சம் நல்லா இருந்தது. இவன் காலையில் வந்துட்டு இந்த பேஸ்லேருந்து இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சி வரையும் போயிட்டு அவன் ஹை போனது நானூற்றி எண்பத்தாறு. ஸோ ஒரு இரநூத்தி நாற்பது பாயிண்ட்டு இவன் ஏற்ற இறக்கம் இருந்தது. நிஃப்டி ஃபிஃப்டி சுத்தம், அவன் அந்த அளவுக்குலாம் இல்லை. நாற்பது பாயிண்ட்டுக்கு மேலேயும் கீழேயும் மேலேயும் கீழேயும் ஒம்போதே முக்கால்லேருந்து ஒன்றே கால் வரையும் அப்படியே அரைச்சிட்டான் இன்றைக்கி. ஸோ இன்றைக்கி ஆப்ஷன் பையர் எல்லாம் கண்டிப்பாக நிஃப்டி ஃபிஃப்டியில் ட்ரேடு எடுக்கிறதே கஷ்டமாக இருந்திருக்கும். அதில் ப்ராஃபிட் வர்றது அதை விட கஷ்டமாக இருந்திருக்கும். நீங்கள் ப்ராஃபிட் இல்லைன்னா லாஸ்ன்றது அது நீங்கள் விட்டுட்டாவே அது தானாக வந்துடும் லாஸஸ். அதனால் லாஸஸ் பற்றி சொல்லவே வேணாம். சென்செக்ஸில் ஒரே ஒரு கால் தான் கொடுத்தேன். அது எங்கே கொடுத்தேன்னா இந்த கால் தான் கொடுத்தேன். அதாவது ஒன்றே முக்கா இது இந்த ஒன்றே முக்காலில் தான் கொடுத்தேன் அந்த காலை. அதை கொடுத்த உடனேயும் அது புள்ளி, அதாவது இது கீழே க்ளோஸ் ஆகலை. அடுத்த கேண்டில் வந்தது, அதுவும் க்ளோஸ் ஆகலை. அது புல்லிஷாக அந்த ஸ்பின்னிங் டாப் மாதிரி வந்தது. அதனால் நான் ஒரு கால் சைடு இங்கே கொடுத்தேன். இது நல்லா போச்சு, அப்படியே அது ரிவர்ஸ் ஆகிடுமா? நல்ல வேளை ப்ராஃபிட்லேயே வெளியே வந்துட்டாங்க. இவ்வளோ தான் இன்றைக்கி நிஃப்டி சென்செக்ஸில் இன்றைக்கான போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட். இந்த காலை ஒரு கால் சைடில் கொடுத்தேன், அது நல்லா போச்சு. அங்கேயே ப்ராஃபிட் புக் பண்ணலை, அது ரிவர்ஸ் ஆகும்போது தான் புக் பண்ணியிருக்காங்க. மினிமம் ப்ராஃபிட்டில் தான் வெளியே வந்திருக்காங்க சென்செக்ஸில். இன்றைக்கி சென்செக்ஸில் இதுதான் இன்றைக்கான போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட். இன்றைக்கி ஏன் மார்க்கெட்டு வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய லெவலில் ஏறவும் இல்லை இறங்கவும் இல்லை அப்படின்னா, பேங்க் நிஃப்டி இன்றைக்கி கை கொடுக்கல. பேங்க் நிஃப்டி வெயிட்டட் ஆவரேஜில் நாற்பத்தி மூணு பாயிண்ட் மைனஸ்னு காட்டுறான். ஆனால் ரியலாக அவன் க்ளோஸ் ஆனது நூற்றி இருபது பாயிண்ட்டு கிட்ட மைனஸில் க்ளோஸ் ஆச்சு. இன்றைக்கி பேங்க் நிஃப்டிலாம் கை கொடுக்காதனால தான் மார்க்கெட்டு இறங்குச்சு. ஏன்னா பாருங்கள், இந்த மாதிரி எப்போது நடந்திருக்கா? நிஃப்டி ஃபிஃப்டி அறுபத்தேழு பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு, சென்செக்ஸு இரநூத்தி ஒம்பது பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு, ஆனால் பேங்க் நிஃப்டி நூற்றி இருபது பாயிண்ட்டு மைனஸு, வெயிட்டட் ஆவரேஜில் நாற்பத்தி மூணுன்னு காட்டுறான். இன்றைக்கி மற்ற இண்டெக்ஸ் எல்லாம் பார்த்தா நிஃப்டி நெக்ஸ்ட் ஃபிஃப்டி வந்து நூறு பாயிண்ட்டு, ஃபின் நிஃப்டி ஒரு முப்பத்தி ரெண்டு பாயிண்ட்டு, மிட் கேப் நிஃப்டி ஒரு எண்பத்தஞ்சு பாயிண்ட்டு. ஸோ இந்தியா விக்ஸ் வந்து குறைஞ்சிருக்கு, பதினொன்று புள்ளி அறுபத்தி ஏழில் இருக்குது. ஸோ இன் இப்படி தான் இருக்கும் இனிமேல் வெலாட்டிலிட்டி, இந்த மாதிரி ரேஞ்சு. எஃப்ஐஎஸ் பையில் இருக்கிறதுனால மார்க்கெட் வந்து தாக்கு பிடிச்சி மறுபடியும் மறுபடியும் மேலே போகுது. இதுதான் நடக்குது மார்க்கெட்டில். இதுவே எஃப்ஐஎஸ் செல்லிங்கில் இருந்து இந்த மாதிரி பேங்க் நிஃப்டி மைனஸில் இருந்தால் கண்டிப்பாக நிஃப்டி ஃபிஃப்டி இன்றைக்கி ஒரு நூற்றி ஐம்பது பாயிண்ட்டு கிட்ட இறங்கி தான் முடிஞ்சிருக்கும். ஆனால் மற்ற செக்டார்ஸ் எல்லாம் இன்றைக்கி நிஃப்டி ஃபிஃப்டிக்கு கை கொடுத்துச்சு. எஃப்எம்சிஜி ஓரளவுக்கு, ஐடி, மெட்டலு, ரிலையன்ஸு, இந்த மாதிரி சில பிஎஸ்சி கம்பெனிஸ் இதெல்லாம் வந்து கை கொடுத்ததுனால பேங்க் நிஃப்டி இறங்குனாலும் நிஃப்டி ஃபிஃப்டி தாக்கு பிடிச்சி ஒரு அறுபத்தி எட்டு பாயிண்ட்டு ப்ளஸில் தான் முடிஞ்சிருக்கு. இதுதான் இன்றைக்கி மார்க்கெட் பாசிட்டிவாக க்ளோஸ் ஆகிறதுக்கான காரணம், வேறு ஒன்றுமே இல்லை. மெயினான காரணம் எஃப்ஐஎஸ் வந்து பையில் இருக்காங்க. அதுதான் முழுக்க முழுக்க மார்க்கெட் அந்த புல்லிஸ்லேயே சஸ்டெயின் ஆகுது. இதுதான் இன்றைக்கான போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட். நாளைக்கான ப்ரீ ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வேர்ல்டு மார்க்கெட் எப்படி இருக்குது அப்படின்றத ஒரு செக் பண்ணிக்கலாம். வேர்ல்டு மார்க்கெட்டில் நேற்று டவ் தேர்ட்டி ஒரு இருபது பாயிண்ட்டு தான், எஸ்எம்பி ஒரு முப்பத்தி ரெண்டு பாயிண்ட்டு, நாஸ்டாக் கம்போசிட் இரநூத்தி எட்டு பாயிண்ட்டு. இப்போ நடக்கிற நடந்து முடிஞ்சிடுச்சு. எஃப்டிஎஸ்சி பத்தொம்போது பாயிண்ட்டு மைனஸு. இப்போ ட்ரேட் ஆகிற சி சிஎஸ்சி ஃபார்ட்டி வந்து இருபத்தி ஏழு, டேக்ஸ் வந்து அஞ்சு பாயிண்ட் மைனஸில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. மற்றபடி நிக்கி காலையில் நல்லா தான் பாசிட்டிவ் ரெண்டரை பர்சன்டேஜ் கிட்ட முடிஞ்சிருக்கு. ஹாங்சங்கு நூற்றி ஐம்பத்தாறு பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு, ஷாங்காய் வந்து ஒரு ஆறு பாயிண்ட்டு, நம்ம என்எஸ்சி பிஎஸ்சி பார்த்துட்டோம். எஸ்டிஐ வந்து ஒரு நாலு பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு, காஸ்பி ஒரு நாலு point, U S dollar U S dollar கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்குது. ஏன்னா நேற்று தொண்ணூற்றி ஏழு என்னமோ பார்த்த மாதிரி இருந்தது, இன்றைக்கி தொண்ணூற்றி ஆறு புள்ளி எட்டு எட்டு நாலு. நம்ம ஐஎன்ஆர் ஐஎன்ஆர் பரவாயில்ல, தொண்ணூறு புள்ளி அஞ்சு நாலு ஏழு. இது தொண்ணூற்றி ஒன்றெல்லாம் இருந்தது, இப்போ ஓரளவுக்கு மைல்டாக ஸ்டேபிள் ஆகுது. கோல்டு கோல்டு அஞ்சாயிரத்தி எண்ப நூறு கிட்ட இருந்தது, அஞ்சாயிரத்தி எழுபத்தி நாலு. அது மைல்டாக தான் இறங்கியிருக்கு. சில்வரும் மைல்டாக தான் இறங்கியிருக்கு. ஸோ வேர்ல்டு மார்க்கெட்டில் ஒன்றும் பிரமாதமாலாம் எதுவும் இல்லை. இப்போ டவ் ஃபியூச்சர் எப்படி ட்ரேட் ஆகுதுன்னு பார்க்கலாம். டவ் ஃபியூச்சர் வந்து இருபத்தி மூணு பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு. நாஸ்டாக் ஃபியூச்சர் எவ்வளோ ட்ரேட் ஆகுது? நாஸ்டாக் வந்து நாலரை பாயிண்ட்டு மைனஸில் ட்ரேட் ஆகுது. மணி இப்போ அஞ்சு ஆக போகுது. ஓகேங்களா? இந்த சினாரியோலாம் வச்சு பார்த்து நாளைக்கு யூஎஸ் மார்க்கெட் நல்லபடியாக ஒரு நல்ல பாசிட்டிவில் முடிஞ்சால் நமக்கு ஒரு கேப் அப் கிடைக்கும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அவங்க அகைன் ஒரு லாஸஸில் முடிஞ்சாங்கன்னா நமக்கு ஒரு கேப் டவுன் தான் கிடைக்கும். இதுதான், இதை வச்சு தான் நம்ம நாளைக்கான ப்ரீ மார்க்கெட்டை ரிப்போர்ட்டை ஜென்ரேட் பண்ணோம். அதே தான் ஆஸ் யூஷுவல், வேறு ஒன்றும் கிடையாது. இது பேஸ் லைனு. இது சென்செக்ஸில் சென்செக்ஸில் இன்றைக்கி முடிஞ்சிருக்கிறது எண்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சி, இரநூத்தி எட்டு பாயிண்ட் ப்ளஸில் முடிஞ்சிருக்கு. இது பேஸு. ஒருவேளை ஒரு கேப் அப் கிடைச்சா இதுதான் ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு. எது? எண்பத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நாலு, அதுக்கப்புறம் எண்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது, அதுக்கப்புறம் எண்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது, அதுக்கப்புறம் எண்பத்தஞ்சாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொன்று. இந்த நாலு ரெசிஸ்டண்ட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது எஃப்ஐஎஸ் பையிங்கில் இருந்தால். நாளைக்கு யூஎஸ் மார்க்கெட்டெல்லாம் டவுனில் முடிஞ்சு நமக்கு ஒரு கேப் டவுன் கிடைச்சா இதுதான் ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு. இந்த சப்போர்ட்டு எண்பத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி நாலில் இருக்குது. அந்த இந்த சப்போர்ட்டு அது கூட வேணாம், இதுதான் ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு எண்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு, இது ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு. அதுக்கப்புறம் இருக்கிறது எண்பத்தி மூணாயிரத்தி அறநூற்றி இருபத்தொம்போது, அதுக்கப்புறம் இருக்கிறது எண்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு, அதுக்கப்புறம் இருக்கிற சப்போர்ட்டு எண்பத்தி மூணாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலு. இந்த நாலு சப்போர்ட்டு போதும். இது பேஸு. ஓகேங்களா? நாளைக்கு நாளைக்கு இல்லை, சென்செக்ஸ் வந்து தேர்ஸ்டே வீக்லி எக்ஸ்பைரி. ஸோ நாளைக்கு வயலண்ட் மூமெண்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா விக்ஸு பாருங்கள் பதினொன்று புள்ளி அறுபத்தேழு தான் இருக்குது. ஸோ அதனால் இதே மாதிரி தான் இருக்குன்ற மாதிரி தோணுது. திடீர்னு ஒரு டவுன் சைடு வரலாம், திடீர்னு ஒரு அப் சைடு வரலாம். இது எல்லாமே பேஸ் எதன்னா எஃப்ஐஎஸ் பையிங்கில் இருந்தால் இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம நிஃப்டி ஃபிஃப்டி வருவோம். நிஃப்டி ஃபிஃப்டியில் வந்தோம்னா இதுதான் நிஃப்டி ஃபிஃப்டிக்கான நாளைக்கு இன்ட்ராடே லெவல்ஸு. இது இந்த பேஸு, இந்த பேஸுக்கு மேலே நாளைக்கு ஒரு கேப் அப் கிடைச்சா இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, இது ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டண்ட்டு. நான் இது அப்போவே சொன்னேன், ஏங்க இருபத்தி ஆறாயிரம் அவ்வளோ ஈஸிலெல்லாம் உடைக்க முடியாது, கண்டிப்பாக அது செல் ஆஃப் தாங்க ஆகும். ஏன்னா ரெசிஸ்டண்ட்டில் ஆறு கோடிக்கு மேலே இருக்குது, ரெசிஸ்டண்ட்டில் பில்டப் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு. அதனால் பாருங்கள் எத்தனை மணிக்கு பன்னெண்டே முக்காவுக்கு வந்தது. அங்கே அவ்வளோ இருபத்தி ஆறாயிரம்லாம் க்ளோஸாக போகல. அப்போ நம்ம அங்கே ஒரு ரெசிஸ்டன்ட் போட்டிருந்தோம், அதை தொட்டுட்டு தான் இறங்குச்சு. என்ன ஒன்று, மார்க்கெட் ஏறின விதத்தை பார்த்துட்டு டெக்னிக்கலாக நம்ம பிலீவ் பண்ணாமல் போயிட்டோம். அதுதான் இது திடீர்னு இந்த மாதிரி வரும்ன்ட்டு யாருமே எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க. ஏன்னா மார்க்கெட் பாருங்கள், ஒவ்வொரு ரெட் கேண்டிலும் இறங்குதே கண்டி சஸ்டைன் ஆகலை, அப்படியே ரிவர்ஸ் ஆகிடுது. எல்லாமே அப்படி தான் இருந்தது. ஸோ அதே மாதிரி தான் இதையும் ஃபீல் பண்ணுது. ஆனால் மார்க்கெட்டை இறக்கிடுச்சு, இறங்கிடுச்சு. இதுதான் இது ஒரு கேப் அப் கிடைச்சா இது ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு இருபத்தஞ்சாயிரத்தி அறநூறு, அதுக்கப்புறம் இருக்குது இருபத்தி ஆறாயிரத்தி நாற்பது, அதுக்கப்புறம் இருபத்தி ஆறாயிரத்தி எழுபத்தி நாலு, அதுக்கப்புறம் இருக்குது இருபத்தாறாயிரத்தி நூற்றி பதினேழு. இந்த லெவல்ஸ் வந்து ரெசிஸ்டன்ட் லெவல்ஸாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு நாளைக்கு நிஃப்டி ஃபிஃப்டி இன்ட்ராடேயில். இல்லை யூஎஸ் மார்க்கெட்டே டவுனில் முடிஞ்சால் இவன் ஒரு கேப் டவுன் ஓப்பனிங் கிடைப்பான். கேப் டவுன் ஓப்பனிங் கிடைச்சா இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தேழு ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு, அதுக்கப்புறம் இருக்குது இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி இருபது. ஒரே ஒரு டவுட்டு, தப்பு, இது இங்கே இல்லை, இது இதுதான் இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழுக்கு அப்புறம் இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொன்று தான். ஓகேங்களா? இது பழைய கோடு, அது டெல் பண்ணாமல் விட்டேன். அதுக்கப்புறம் இருக்கிற ரெசிஸ்டண்ட்டு இதுதான், அதாவது இந்த கேப்பு இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூறில் இருக்குது அந்த கேப்பு. ஸோ இந்த மூணு லெவல்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இன்ட்ராடேயில். இது பெரிய கேப்பு, நூறு பாயிண்ட்டு கிட்ட இருக்குது. ஏன்னா அவன் இங்கேருந்து தான் இறங்கினான், சல்லுன்னு இறங்கிட்டான். ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நாளைக்கான இன்ட்ராடே லெவல்ஸு நிஃப்டி ஃபிஃப்டியில். ஆஸ் யூஷுவல் அதே கமெண்ட்ஸ் தான். எந்த ஒரு ட்ரேட் நீங்கள் எடுத்தாலும் இந்த மணியை ஃபோக்கஸ் பண்ணுங்கள், அதுதான் உங்களுக்கு ப்ராஃபிட்டில் தரக்கூடியது. ஏன்னா நாங்கள் இந்த மணியை தான் ஃபோக்கஸ் பண்ணோம். இன்றைக்கி மார்க்கெட்டில் வயலண்ட் மூமெண்ட்டு இல்லை நார்மலான மூமெண்ட்டே இல்லாததுனால பெரிய லெவலில் ப்ராஃபிட் பண்ண முடியல, அதுதான் உண்மை. ஏன்னா நம்ம ஆப்ஷன் பையராக இருக்கோம், கேண்டில் ஸ்டிக்ஸ் மூமெண்ட்டே இல்லைன்னா நம்ம எப்படி ப்ராஃபிட் பண்ண முடியும்? அதாவது நம்ம ஏம் பண்ணி உக்காடுறோம், இவன் சடார்னு வந்தது அதை பிடிச்சிருக்க முடியாது. இது வந்து நம்ம அப்போது மார்க்கெட்லேயே உக்காந்து ரொம்ப நேரம் உட்காந்து இருந்திருப்போம். ஆனால் இதையும் நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியல. ஏன்னா மார்க்கெட் ஒரு புல்லிஸ் மைண்ட்லேயே தான் இருந்தது.
இருபத்தி ஆறாயிரத்தை தொட்டால் இறங்குன்றது நமக்கு ஸ்ட்ராங்காக தெரிஞ்சுது. ஆனால் அவன் இருபத்தி ஆறாயிரத்தை போகவும் இல்லை. ஒரு பதிமூணு பதினாலு பாயிண்ட்லேயே ரிஜெக்ட் ஆகிட்டு பெரிய லெவலில் இறங்கிட்டான். அதுக்கப்புறம் தான் மா மார்க்கெட்டில் ஒரு மொமெண்டமே இருந்தது. அது வரையும் ஒன்றுமே இல்லை. பாருங்களேன், இங்கேருந்து ஒம்போதே முக்கால்லேருந்து ஒன்றே கால் வரையும் ஒன்றுமே இல்லை. நாங்கள் எல்லாம் இங்கே தான் மாட்டிக்கிட்டோம். அப்போது பெரிய லெவல் பாயிண்ட்டே வரல, பிடிக்கவும் முடியல. அப்போ கிடைக்கிற பாயிண்ட்டை தான் ப்ராஃபிட்டாக கொண் ப்ராஃபிட்டில் முடிச்சு, அதுவும் இன்றைக்கி ப்ராஃபிட்லேயும் க்ளோஸ் பண்ணிட்டோம். அது அது ஒரு வகையில் நல்லதாக போச்சு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் நம்ம மார்க்கெட்டை போய் அப்ரோச் பண்ணணும். இந்த மாதிரி நேரத்துலேயும் மார்க்கெட்டில் நாங்கள் ப்ராஃபிட்டில் வெளியே வரோன்னா அப்போது எங்களோட அந்த அந்த என்ன சொல்கிறது மேனேஜ்மெண்ட் லெவலை தான் நம்ம பார்க்கணும். ப்ராஃபிட் லாஸ் அது வேறு, கரெக்டாக? மார்க்கெட்டில் கேண்டில் மூமெண்ட்டமே இல்லை, அதில் நம்ம ட்ரேட் பண்ணுறோம். அதுவும் அஞ்சு ட்ரேட் பண்ணியிருக்கோம், அதில் ப்ரா ப்ராஃபிட்டாகவும் வந்திருக்கோன்னா அது அப்போது டிசிப்ளினோடு நம்ம இருக்கிறதுனால தான் அது முடியுது. கண்ட இடத்துல போய் நம்ம ட்ரேடும் பண்ணலை. ஒரு நாளைக்கு மூணு தான் பண்ணணும். சரி, ஒரு மொமெண்டம் வரும் வரும்னு வெயிட் பண்ணி பண்ணி அது எக்ஸ்ட்ரா ரெண்டு ஆயிடுச்சு. அதால் தான் அந்த கடைசியாக ஒரு கால் ஒன்று கொடுத்ததும் லாஸாக போச்சு ரெண்டு மூணு பேருக்கு. அது நான் மென்ஷனும் பண்ணியிருந்தேன், அதை மீறியும் அவங்க எடுத்திருக்காங்க. சரி, ட்ரேடிங்கில் வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் அப்படின்றதெல்லாம் ஒரு பார்ட் ஆஃப் the story தான். இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு அப்படின்ற அந்த மைண்டை நம்ம மனசில் கொண்டு வந்தால் இன்றைக்கி லாஸ் பண்ணதை நாளைக்கு கெயின் பண்ணலாம், அவ்வளோதான். ஓகேங்களா? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நாளைக்கான intraday levels Nifty fifty and சென்செக்ஸில். இங்கே காட்டுற இந்த லைன்ஸ் எல்லாமே ஒரு ரெக்கமெண்டேஷன் லைன்ஸ்லாம் கிடையாது. இது ஜஸ்ட்டு ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் இந்த லைன்ஸு. இது ஒரு டிஸ்க்ளைமர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.